ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். ப்ரோக்கோலியை வச்சு ப்ரோக்கோலி சூப்பு சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சூப் பண்ணுறதுக்காக ஒரு broccoli எடுத்திருக்கிறேன். இதை வந்து பூ மட்டும் காலிஃப்ளவர் கட் பண்ணுற மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து இந்த தண்டையும் கட் பண்ணி போடுவாங்க. நான் வந்து பூ மட்டும் போட்டு சூப் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பூவை வந்து கட் பண்ணிடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் எப்படி கட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ரோக்கோலியும் கட் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுப்பில் தண்ணி காய வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. சுடுதண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரோக்கோலியை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அந்த சுடுதண்ணியிலே வச்சிடலாம். சுடுதண்ணிலே இருக்கிறப்ப வந்து இதில் பூச்சி, சின்ன சின்ன பூச்சிகள் ஏதாச்சும் இருந்தாலும் அது வந்து செத்து போயிடும். அதனால இதிலே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ப்ரோக்கோலியை போட்டதுக்கு அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு தண்ணிக்குள்ளே முங்குற மாதிரி ப்ரோக்கோலியை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ப்ரோக்கோலி எல்லாத்தையுமே வந்து நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம சூப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கோங்க. வெண்ணெய் உருகட்டும். வெண்ணெய் நல்லா உருகிறதுக்காக ஒரு கரண்டியை வச்சு நல்லா எல்லா பக்கமும் பரப்பி விட்டிங்கன்னா வெண்ணெய் சீக்கிரமாகவே உருகி வந்துடும். வெண்ணெய் நல்லா உருகிருச்சு. இப்போ இதில் ஒரு 4 பல் பூண்டை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டு இது கூட ஒரு அரை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். அடுத்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த broccoli எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து ஒரு கரண்டியை வச்சு அந்த பட்டரில் வெண்ணெயில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க, வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, broccoli எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
2 நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். வதக்குனதுக்கு அப்புறமா இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதை வந்து வேக வச்சிடலாம். ஒரு மூடியை போட்டு மூடி வேக விட்டிங்கன்னா இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். மூடியை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்கன்னா broccoli வந்து நல்லா வெந்திருக்கும். broccoli எல்லாமே நல்லா பாருங்கள், நல்லா கொதி வந்து சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா, broccoli மட்டும் இது ஆறுனதுக்கு அப்புறமா broccoli மட்டும் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வேக வச்சிருந்த broccoli வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். தண்ணி ஊற்றாமல் broccoli மட்டும் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. broccoli வேக வச்ச தண்ணியில் நம்ம அரைச்ச broccoli இது போட்டுடலாம். எல்லாத்தையும் நம்ம அரைச்ச எல்லாத்தையுமே உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரண்டியை வச்சு அந்த வேக வச்ச தண்ணி நம்ம அரைச்ச விழுது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து வேக விட்டுறலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதையும் இதில் ஊற்றிக்கோங்க. அதையும் இதில் ஊற்றினதுக்கப்புறமா கரண்டியை வச்சு நல்லா எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு தாப்பில் எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை வந்து வேக விட்டுறலாம். இந்த சூப் மேலே வரமிளகாய் மிக்சியில் போட்டு அரைச்சி ஒன்று ரெண்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதை மேலே தூவி விட்டுக்கோங்க. அடுத்து இது மேலே கொஞ்சம் மிளகு தூளையும் தூவி விட்டுக்கோங்க. தூவிட்டு இது ஒரு கொதி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கரண்டியை வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா நம்மளோட broccoli soup வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இது வந்து சளிக்கெல்லாம் நல்லது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே broccoli வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு 2 தடவையாவது இந்த மாதிரி சூப்ஸ் வந்து குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.